சரி, வாங்க வாங்க. எடுங்க, நீங்க ஸ்டிக் வச்சு எடுக்கலாம் எல்லா பக்கமும்.
இல்லை இல்லை,
ஆ, அப்படியே இருக்கு. ஆமாம், அமருங்கள் அமருங்கள். ஆ
Silent, please. Silent.
ஒரே நிமிஷம். ஏ அமைதி. ஏ சுகுமார் அமைதியா இருங்க. இறைவனுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க.
முன்னாடி சார், பின்னாடி சார்.
ஏ ஸ்ரீராம், ஏ சீனி, கொஞ்சம் அமைதியா இறைவணக்கம் ஸ்டார்ட் பண்ணி.
Silent, silent.
ஏ அமைதி. இறைவணக்கம் பாட போறான். எல்லாரும் எழுந்து நின்று இறைவணக்கம் பாடணும்.
இறைவா இறைவணக்கம். இறைவா, உமக்கு நன்றி செலுத்தி உம்மை வணங்குகின்றோம். இறைவா, நீ இல்லையேல் இவ்வகிலம் இல்லையே. இறைவா, நீ நினையாவிடில் இவ்நிகழ்வும் இல்லையே. இறைவா, உம் அருளும் ஆசியும் அன்றும் இன்றும் என்றும் வேண்டி உம்மை வணங்குகின்றோம். இறைவா.
நன்றி. வாழ் வாழ்க வாழ்க.
நன்றி.
காது கேட்டுதா? ஏ சத்தமா சொல்லு.
ஒரு நிமிடம் மௌனம்.
ஆ. ஹலோ, நம்ம போன தடவை மீட்டிங்கில் வந்த மயில்சாமி, சீனு, விஜய் ஆனந்த், அப்புறம் செலின் மேரி, ஜெலின் செல்வகுமாரி எல்லாம் இறந்தனால அவங்களுக்கு மௌன அஞ்சலி ஒரு ஒரு நிமிஷம். ஆ? பிரேம், பிரேம் இவங்களுக்கு.
அவரின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டி வேண்டி. ம். ஏய், சால்வு. வாங்க வாங்க. நண்பர்களே, கை தட்டுங்க. சால்வை போட்டு வரவேற்கணும். சால்வை போட்டு வரவேற்கணும் வாத்தியாருங்களை. ஆமா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்த முன்னாள் மாணவர் சந்திப்பு கூட்டத்திற்கு இன்றைய தலைமை ஆசிரியர் திருமதி தேன்மொழி அவர்கள் தங்களுடைய நிகழ்வுக்கு தலைமை ஏற்கிறாங்க. அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். லேடிஸ் லேடிஸ் கண்மணி வா.
வெளியே வா. எல்லாம் கரகம் செலுத்துமாறு அன்போடு. இந்தா, அடுத்தது. ஏய், இரு, அது ரெடி.
அமைதியா இருங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
அமைதி. சால்வை போடுறோம். மரியாதை கொடுக்கணும். அமைதியா இருங்க தங்கவேலு, அமைதியா இரு. வந்தோன்னு சடசடப்பு இருக்கக்கூடாது. ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய நம்மளுடைய பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அண்ணன் மிகு ஜெகன்மோகன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி வரவேற்கிறோம்.
சரி, எல்லாம் க- கை
பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் பொருளாளர் அண்ணன் ஈஸ்வரமூர்த்தி அவர்களை வரவேற்று.
நேரு, நேரு, நேரு. சும்மா இரு, வா.
அனைவருக்கும் வணக்கம். அன்பான தம்பிகளே, ஒரு நமது பள்ளியில் மிக சிறப்பாக பணியாற்றி கணித பட்டதாரி ஆசிரியராக நூற்றுக்கு நூறு விழுக்காடுகளும் பெற்று மேலும் தலைமை ஆசிரியராக வாணியம்பாடி பல ஊர்களில் பேர் வந்து தற்போது இந்த மாணவர் சந்திப்பு இருக்கக்கூடிய அன்பு நண்பர் நடராஜ் அவர்கள் பொன்னாடி போர்த்தி கௌரவப்படுத்துகிறார். இந்த பள்ளியில் காமராஜ் நகர மேல்நிலைப் பள்ளியிலே பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி மேலும் இந்த பள்ளிக்கு வந்து பட்டதாரி ஆசிரியராக இருந்து மேலும் தலைமை ஆசிரியராக பல்வேறு பள்ளிகளில் பணியாற்றி அதே காமராஜ் முனிசிபாலிட்டிலே போய் தலைமை ஆசிரியராக பணியாற்றி தான் ஒர்க் பண்ண ஸ்கூல்லையே தலைமை ஆசிரியர் பணியாற்றி மீண்டும் பல்வேறு சமூக சேவைகளை மிக சிறப்பாக சேவை செய்து கொண்டிருக்கின்ற
ஏ அமைதியா இருங்க. தங்கவேலு, தங்கவேலு.
அன்பு மாணவ செல்வங்களே, மேலும் இந்த பள்ளியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் எழுபதாம் ஆண்டுல காமராஜ் நகர மேல்நிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக சிறப்பாக பணியாற்றி இந்த மாநிலமே பேரும் புகழும் பெறக்கூடிய வகையில் இந்த ஈரோடு ரயில்வே காலேஜ் மேல்நிலைப் பள்ளிக்கு பணிமாற்றம் மூலமாக இங்கே வந்திருந்து இந்த பள்ளியில் பல்வேறு சாதனைகள். எங்கள் குடும்பமெல்லாம் பெருசு இல்லை, இந்த பள்ளிக்கூடம் தான் பெருசு. இந்த பள்ளிக்கூடம் வாட்சப்பட நல்லா பார்த்துருப்பீங்க. இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து பள்ளிக்கூடத்துக்காக தன் உடல் பொருள் ஆவின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட அனைத்தும் ஒருங்கிணைந்து சிறப்பாக பணியாற்றி ஈரோடு மாவட்டத்திலே நல்லாசிரியர் விருது பெற்ற மாவட்டத்தில் நல்லாசிரியர் விருது பெற்ற அன்பு மாமா திரு துரைசாமி அவர்களுக்கு பொன்னாடி. அன்பு மாணவ செல்வங்களே, நமது பள்ளியில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி சாரண ஆசிரியராக சாரண சாரணை ஆசிரியராக பணியாற்றி நேரம் தவறாமல், அதாவது ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸு ஏதாவது ஒரு நிகழ்ச்சினா கூட நான் கூட லேட்டாக வருவேன், பங்க்சுவாலிட்டி சரியாக கீப்பப் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அதே நிலையில் இருக்கக்கூடிய நமது மதிப்புக்கும் மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய பாசத்துக்கும் உரிய அன்பு அண்ணா திரு வி சண்முகம் அவர்களுக்கு நமது சிவப்பு சண்முகத்திற்கு இணையாக கருப்பு சண்முகம்.
அடுத்து பொருளாதார மாமேதை நமது காமராஜர் மேல்நிலைப் பள்ளியில் எக்கனாமிக்ஸ் ஆசிரியராக பணியாற்றி இந்த பள்ளி பள்ளிக்கூடத்தில் வந்து பள்ளிக்கூடத்தில் ஸ்ட்ரிக்டாக மாணவர்கள், அது ஹையர் செகண்டரி ஸ்ட்ரிக்டாக மாணவர்களை ஒழுங்குபடுத்தி ஸ்ட்ரிக்டாக கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு மிக பெருமையாக
அனைவருக்கும் வணக்கம். நம் பள்ளியிலே சிஆர்எஸ் என்று செல்லமாக அழைக்கக்கூடிய சுப்பிரமணியம் அவர்கள் எனது உறவினர். அவர் சென்னையிலே முதல் முதலாக வேலையிலே சேர்ந்தார். பின் நம் பள்ளியிலே இருந்து ஒருவர் அங்கே மியூச்சுவலாக இவரை இங்கே கொண்டுட்டு வந்து என்சிசி பல போராட்டங்களுக்கு பிறகு பள்ளியிலே சிறந்து பணியாற்றி என்சிசி பல போராட்டங்களுக்கு பின் அவருக்கு வாங்கி கொடுத்து என்சிசி அதாவது இந்தியாவிலேயே பார்லிமெண்ட்ல ஒரு தீர்மானம் போட்டு இவரை ஆபீசர் ஆக்கணும் அப்படின்னு பார்லிமெண்ட்ல தீர்மானம் போட்டு அனுப்புனது ஒரே ஆசிரியர் இந்தியாவில். நல்ல ஆபீசர் ஆகி நல்ல பேர் எடுத்து கேப்டன், அதுக்கப்புறம் மேஜரா மேஜர் மேஜர் ஆகி நல்ல பள்ளிக்கும் பத்தாத்துக்கும் பேராட்டு உங்கள் அனைவருக்கும் அவர் நல்ல அறிமுகமானவர். ஆகவே அவரை மாணவர்களாகி நீங்கள் பாராட்டி பொன்னாடை போட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா இவர் என்சிசி மாஸ்டரா இருந்தாருங்க. ஒரு தடவை யூனிஃபார்ம் போட்டு பார்த்ததே இல்லை.
போட வச்சு பெருமை பார்த்தவர். சரி, அடுத்தது மாணவர்களே, நண்பர்களே, தங்களுடைய சுய இதை பேர் சொல்லி எல்லாரும் அறிமுகப்படுத்திக்கோங்க ஒவ்வொருத்தரா. அடுத்தது சரியா? First ladies.
என் பேர் தங்கமணிங்க.
ஏ, கொஞ்சம் அமைதியா இருங்க.
நான்
அமைதி. ஏப்பா சொல்றதை கேளுங்கப்பா.
என் பேர் தங்கமணிங்க. நான் வந்து மொடக்குறிச்சிங்க. எனக்கு பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று. பொண்ணு மேரிடுங்க, எனக்கு பேத்தி இருக்காப்புலைங்க. பையன் வேலையில் இருக்கானுங்க.
நன்றி, வணக்கம்.
என் பேர் தமிழ்ச்செல்விங்க. எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. பெரிய பொண்ணு மேரேஜ் பண்ணி.
சின்ன பொண்ணு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறா. நான் வந்து ஹை எனர்ஜி ஹோம் மேக் மசாலான்னு சொல்லிட்டு ப்ராடக்ட் ரெடி பண்ணி தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து ஆல் இன் ஆல் எல்லா இதுக்குமே வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாத்துக்குமே நம்ம போட்டுக்கலாம் அந்த மசாலா. அப்புறம் இன்னொன்று chutney mix, high energy chutney மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அது வந்து அந்த பவுடர் போட்டு தண்ணி ஊற்றினோம்னா சட்னி ரெடி. அதெல்லாம் நான் வீட்டில் இருந்து நான் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
வருஷம்லாம் கேட்கக்கூடாது, மறந்து போச்சு.
நான் நைன்டி
இல்ல, சாம்பிளுக்கு எடுத்துட்டு வந்திருந்தா ஆயிருக்கும்ல.
எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். மெயினா என்னோட இது எல்லாரும் எல்லாரும் ninety three ninety three ninety three.
Year மறந்து போயிருப்பா, அதுக்காக தான் சொன்னேன். இயர் ஞாபகம் இருக்காது. ஆ, சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
அமைதி.
மேடையில் இருக்கிற ஆசிரியர்களுக்கும் இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஆ, பரவாயில்ல. இது
என் பேர் லீலாவதி, பட்டிமன்ற பேச்சாளர்.
ஓ
சரிங்களா? கணவரும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காரு. பையன் செகண்ட் இயர் பிஎம்இ படிக்கிறான், பாப்பா செவன்த் படிக்கிறா. ஈரோட்டில் தான் இருக்கோம். கல்யாணம் பண்ணதும் ஈரோடு தான், எல்லாம் ஈரோட்டில் தான் இருக்கோம். இங்க இருக்க நிறைய ஃப்ரெண்ட்ஸை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். சரிங்களா?
நன்றி. இரு இரு இரு, ஒரு நிமிஷம் சொல்லு. First ladies.
அப்பா, என் பேர் சுலோச்சனாப்பா.
இல்ல இல்ல, போதும். அமைதியா இருந்தீங்கன்னா கேட்கும்.
எப்பா, என் என் பேர் சுலோச்சனா. ஒரே ஒரு சன் இருக்காங்க. நான் கோயம்புத்தூர் போய் செட்டில் ஆயிட்டேன். ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி தான் போனேன். அது வரைக்கும் இங்கே தான் இருந்தேன். அப்புறம் அவ்வளோதான். பையனுக்கு கல்யாணம் பண்ணியாச்சுப்பா. பேர குழந்தைங்க யாரும் இல்லை. மற்றபடி.
நீங்கள் தான் எனக்கு காட்ஃபாதர் ஆசிரியர்கள்லாம்.
ஆ, போதும், சொல்லு.
எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நான் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் ஸ்ரீராம். நான் வந்து நான் வீட்டுக்கு அடிக்கிற பெயிண்ட்டை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கடைகளுக்கு சப்ளை பண்ணுறேன். எனக்கு ரெண்டு பசங்க. பெரிய வந்து ட்ரிபிள் இ படிக்கிறான், சின்னவன் வந்து செவன்த்து படிக்கிறான். வீட்டில் அவங்க வந்து சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் லெக்சராக ஒர்க் பண்ணுறாங்க. Thank you.
இரு, கடைசியா பேசிக்கிறோம், அவசரப்படாத.
Hi friends, Nithyanandam, ninety four plus two pass out. இப்போ ஒய்ஃபும் நைன்டி செவன் பாஸ் அவுட்டு தான். இப்போ நான் ஈரோடே தான். இப்போ இருக்கிறது வந்து சென்னையில் ஒரு யூஎஸ் எம்என்சி கம்பெனியில் அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜராக இருக்கேன்.
ஆ.
பொண்ணு தேர்ட் இயர் படிச்சு ஃபோர்த் இயர்.
ஓகே,
Medical
வா, அடுத்தது வாங்க.
மனைவி சொல்லுங்க, ஹஸ்பண்ட் சொல்லுங்க, அவங்களும் சொல்லுங்க.
மகேஸ்வரி
இல்லை, அதான் சொல்ல
ஆ,
அதான் சொல்லிட்டேன், நைன்டி செவன் பாஸ் அவுட்.
சொல்லிட்டேன். இல்லை, சொல்லிட்டேன் நான்.
சீனி.
நீங்க கேளுங்க.
ஆ.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.
அமைதியா இருந்தாதான் கேக்கும்.
மாணவர்களுக்கு வணக்கம். என் பேர் சீனிவாசன். நான் ஜிஹெச்ல ஒர்க் பண்றேன்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
என் பேர் சீனிவாசன். நான் ஜிஹெச் ஒர்க் பண்றேன்.
ஏன் நாங்க முதல்ல முதல்ல வந்து பேசுறோம்.
இல்ல இல்ல ஆக்சுவலா இல்ல இல்ல இங்க பாருங்க, ஆக்சுவலா என்ன அப்படின்னா ஒரு
ஐயா, நாங்க முதல்ல வந்து பேசுறோம்.
உங்க மாதிரி பேசலாமா?
டேட்டா பேஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ப்ரோ.
யார் யார் எங்க வேலை செய்றாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது.
எனக்கு எதுக்குடா மைக்கு?
ஆக்சுவலா யார் எங்க எங்க வேலை செய்றாங்கன்னு இப்ப வந்து சொல்றாங்க, மறந்துடுவோம். நோட்ல எழுதுறாங்க, அதுவும் மறந்துடுவோம். இதுன்னு வச்சுக்கோங்க, டேட்டா பேஸ் மாதிரி கலெக்ட் பண்ணோம்னா உங்களுக்கு எல்லாமே இப்போ மசாலா சொன்னாங்க.